முசோலினி மற்றும் இத்தாலி பாசிசம். முசோலினியின் ரோம் அணிவகுப்பு எப்பொழுது நடைபெற்றது? அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இத்தாலியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கொல்லப்பட்ட சோசாலி தலைவர் யார்? மாட்டியோட்டி. டியூஸ் தலைவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? அவர் அந்த பட்டத்தை சூட்டிக்கொண்ட ஆண்டு எது? முசோலினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சூட்டிக்கொண்டார். இத்தாலி பாராளுமன்றம் கலைக்கப்பட்ட ஆண்டு எது? லெட்டரின் உடன்படிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது யாருக்கிடையே நடைபெற்றது? அதன் முக்கிய அம்சங்கள் யாவை? முசோலினி மற்றும் போப் இடையே நடைபெற்றது. அம்சங்கள்: வாடிகன் சுதந்திர அரசாங்க அங்கீகாரம் பட்டது. பள்ளிகளின் மதபேத அனுமதிக்கப்பட்டது. கத்தோலிக்க சமயம் இத்தாலியின் அரசு மதமானது. ஹிட்லர் மற்றும் ஜெர்மனி நாசிசம். நாசிசம் எப்பொழுது எங்கு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் ஹிட்லர் உள்பட ஏழு நபர்கள் கொண்ட குழுவால் மியூசினில் மியூசிக் நகரில் தொடங்கப்பட்டது. ஹிட்லரின் சுயசரிதை நூலின் பெயர் என்ன? மெயின் காப், எனது போராட்டம். ஹிட்லர் அறிமுகப்படுத்திய கட்சியின் சின்னம் மற்றும் சீருடை நிறம் என்ன? சின்னம் ஸ்வஸ்திக், சீருடை பழுப்பு நிறம். ஹிட்லரின் ரகசிய காவல் படையின் பெயர், அதன் மெய்க்காப்பாளர் யார்? படை கெஸ்டபோ, மெய்க்காப்பாளர் ஹைட்ரிக் ஹிம்லர். ஹிட்லரால் கொல்லப்பட்ட யூதர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆறு மில்லியன் அறுபது லட்சம் மக்கள் விசைவ விஷவாயு செலுத்தி கொல்லப்பட்டனர். ஹிட்லர் எந்த ஆண்டு ஜெர்மனியின் குடியரசுத் தலைவரானார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில். குடியரசுத் தலைவர் ஹிண்டன்பர்க் மறைவுக்குப் பிறகு வியட்நாம் மற்றும் காலனி எதிர்ப்பு இயக்கங்கள். வியட்நாமில் கொரில்லா போர் நடைபெற்ற பகுதி எது? டோக்கிங். வியட்நாம் தேசிய கட்சி உருவாக்கிய ஆண்டு. வெள்ளை பயங்கரவாதம் என்பது எதை குறிக்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டத்தில் வியட்நாம் புரட்சியாளர்கள் பலர் கொல்லப்பட்டார். கொல்லப்பட்ட நிகழ்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புரட்சிகர இளைஞர்கள் இயக்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? ஹேசிமின். பொருளாதார மற்றும் இந்திய சட்டங்கள். ஒட்டாவா பொருளாதார உச்சி மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு எதற்காக நடைபெற்றது? இங்கிலாந்து தனது காலனி நாடுகளில் அதன் பொருளாதார பொருள் பொருட்களை வாங்குவதற்காக செய்யப்பட்டு கொண்ட ஒப்பந்தம். இரட்டையாட்சி முறை அறிமுக அறிமுகப்படுத்திய சட்டம் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் முக்கிய மாற்றங்கள் யாவை? உள்ளாட்சி நிறுவனங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது மற்றும் நேரடி தேர்தல் முறை அறிமுகமானது.
தென்னாப்பிரிக்கா மற்றும் போயர் போர். ஆப்பிரிக்காவில் இருந்து ஆங்கிலேய காலனிகள் எவை? நேட்டால் மற்றும் கேப் காலனி. போயர்கள் ஆங்கிலேயர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள்? யூட்லேண்டர்ஸ் அயலவர். ஆங்கிலேயர்களால் இணைத்துக் கொள்ளப்பட்ட இரண்டு போயர் நாடுகள் எவை? டிரான்ஸ்வால் மற்றும் ஆரஞ்சு சுதந்திர அரசு. தென்னாப்பிரிக்க ஒன்றியம் எப்போது உதயமானது? அது இணைந்த பகுதிகள் யாவை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் உதயமானது. இணைந்தவை நேட்டால் கேப் காலனி. என் வினாவிடை. ஒன்று. தென்னாப்பிரிக்காவின் குடியேறிய டச்சு வம்சாவளியினர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? போயர்கள், ஆப்பிரிக்கனியர்கள். இரண்டு. போயர்கள் பேசிய மொழி எது? ஆப்பிரிக்கன்ஸ். மூன்று. தென்னாப்பிரிக்காவில் இரு முக்கிய கட்சிகள் யாவை? யூனியனிஸ்ட் கட்சி, ஆங்கிலேயர். இரண்டு. ஆப்பிரிக்கனர்ஸ், போயர்கள். நான்கு. தென்னாப்பிரிக்க தேசிய கட்சியை தொடங்கியவர் யார்? ஹெர்சாக். ஐந்து. ஹெர்சாக் பின்பற்றிய இரட்டை மேலாதிக்க கொள்கை யாது? கருப்பர்கள் மீது வெள்ளையர்கள் ஆதிக்கம். இரண்டு. வெள்ளையர்கள் மீது ஆப்பிரிக்கனர் ஆதிக்கம். ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் முப்பத்தி நாலில் ஸ்மட்ஸ் தலைமையில் உருவான கட்சி எது? தென்னாப்பிரிக்க தேசிய கட்சி. ஏழு. ஸ்மட் கட்சி ஹெர்சாக் இடையே கூட்டணி வைத்த ஆண்டு கூட்டணி எந்த ஆண்டு வரை நீடித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வரை. எட்டு. இன ஒதுக்கல் கொள்கையில் மூளையில் செயல்பட்ட பிரதமர் யார்? வெர்டுவோல்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஒன்பது. ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் ஏஎன்சி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. பத்து. நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனையை அனுபவித்தார்? இருபத்தி ஏழு ஆண்டுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை. பதினொன்று. தென்னாப்பிரிக்காவில் முதல் கருப்ப கருப்பின குடியரசுத் தலைவர் யார்? நெல்சன் மண்டேலா. பனிரெண்டு. பதினொன்றாம் நூற்றாண்டில் பெரிய நகரங்கள் இணைந்து உருவாகிய அமைப்பின் பெயர் என்ன? மாயானபன். பதிமூன்று. அமெரிக்க மண்ணின் மைந்தர்கள் என்று அழைக்கப்படுபவர் யார்? மாயா நாகரிக மக்கள். பதினாலு. அஸ்டக்குகள் எந்த நாட்டில் சேர்ந்தவர்கள்? மெக்சிகோ. பதினைந்து. ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பதில் தென் ஆப்பிரிக்காவில் மோசமான இனப்படுகொலைக்கு தலைமை தாங்கியவர் யார்? ஹெர்னன் கோர்ட்ஸ் ஸ்பான்பர். பதினாறு. இராணுவ மயமாக நாடக நாடக திகழ்ந்த தென் ஆப்பிரிக்க பழங்குடியர் நாடு எது? ஆஸ்திரேலிய நாடு. பதினேழு. விடுதலை பெற்று முதல் கரீபிய நாடாக உருவெடுத்த நாடு எது? ஹைதி ஆயிரத்தி எட்நூற்றி நாலில். பதினெட்டு. தென் அமெரிக்கா வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Latin America. பத்தொன்பது. நெப்போலியனின் வீழ்ச்சி ஏற்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்து. இருபது. ஐரோப்பியர் அமெரிக்க விவகாரங்களை விவகாரங்களில் தலையிட்டால் அது போராக கருதப்படுகிறது. இக்கோட்பாடு எது? மன்றோ கோட்பாடு. டிரான்ஸ்வால் மற்றும் ஆரஞ்சு சுதந்திர அரசு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.